அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்க வந்து புத்திசாலியாக இருக்கணும் அப்படின்றதான் வந்து எல்லா பெற்றோர்களோட ஆசையாக இருக்கும். என் குழந்தை வந்து ஸ்மார்ட்டாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், அறிவாளியாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லா பெற்றோர்களும் விரும்புவாங்க. இன்றைக்கி நாம் அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குழந்தைங்களை புத்திசாலியாக ஆக்கிறதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பண்ண வேண்டிய மூணு விஷயங்கள் பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களோட நரம்பு மண்டலம் பார்த்தீங்க அப்படின்னா பிறக்கும்போது வந்து சிம்பிளாக இருக்கும். அவங்க வளர வளரதான் வந்து அந்த நரம்புகளோட அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆகும். குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வயசு வரைக்கும் நல்லா வந்து வேகமாக இருக்கும். மூணு வயசுக்கு அப்புறம் பெருசாக வந்து மூளையோட சைஸ் வந்து பெருசாகாது, மூளையோட கனெக்ஷன்ஸ் தான் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ குழந்தைங்க வந்து புத்திசாலியாக ஆகணும் இல்லை புத்திசாலியாக வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வயசில் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மெனக்கெட்டு செய்ய வேண்டியது இருக்கும். மூணு வயசுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். பட் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுடைய மூளை வளர்ச்சி வந்து பிரமாதமாக இருக்கும். ஸோ மூணு டெக்னிக்ஸ் நான் சொல்கிறேன். அந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ரெகுலராக வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். First technique, read with your kids. உங்கள் குழந்தையோட சேர்ந்து நீங்கள் படிக்கணும். இது வந்து குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதாவது நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போதே டெய்லி வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஏதாச்சும் வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பர் கூட படிக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு நல்ல ஸ்டோரி புக்ஸ் மாதிரி வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து படிக்கிறத கண்டிப்பாக குழந்தைக்கு காதில் விழும். நீங்கள் நினைக்கலாம் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வந்து ஒன்றும் பெருசாக புரியாதில்லை, என்னத்தை நம்ம படிக்கிறது அப்படின்னு. ஆனால் நீங்கள் பேசுகிறது எல்லாமே உள்ளே இருக்கிற குழந்தைக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். நிறைய வந்து வெரைட்டி ஆஃப் புக்ஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கன்னா இப்போ இது மாதிரி வந்து சின்னதாக கார்ட் புக்ஸ் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் புக்ஸு. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பேஜுக்கும் ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கும். இப்போ இது மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு மாதத்துலேருந்து உங்கள் மடியில் வந்து உட்கார வச்சு நீங்கள் டெய்லியும் வந்து அவங்களுக்கு காமிக்கலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவங்க நல்லாவே உட்கார ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற புக்ஸ் வந்து நீங்கள் படித்து காமிக்கலாம். இப்போ இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்க, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஷேப்பில் வந்து புக்ஸ் இருக்கும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிக்சர்ஸ் இருக்கும். ஒன்லி வந்து சும்மா ரெண்டு லைன் மூணு லைன் அப்படி தான் இருக்கும். நிறைய ஸ்டோரி புக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய பிக்சர்ஸ் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு லைன் ரெண்டு லைன் இருக்கும். அது வந்து ஆக்சுவலி ஸ்டோரி படிக்கிறதுக்காகன்னு கிடையாது. குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து டெய்லியும் படிக்கும்போது அவங்க அந்த பிக்சரை வந்து உன்னிப்பாக கவனிப்பாங்க. நீங்கள் படிக்கும்போது அந்த வார்த்தைகளை வந்து கவனிப்பாங்க. அது மூலமாக அவங்களுடைய மூளை வளர்ச்சி வந்து பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் பெரியவங்களானதுக்கப்புறம் இது மாதிரி வந்து நல்ல பெரிய அளவில் இருக்கிற புக்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுட்டு படிக்கலாம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி சார்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் இருக்குது, பின்னாடியே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குது, ஆல்ஃபபெட்டுக்கெலாம் வந்து இது மாதிரி சார்ட் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து நிறைய சார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களோட லெவலுக்கு அவங்க ஹைட்டுக்கு வந்து அங்கங்கே நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அவங்க அப்பப்போ அதை வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. குழந்தைங்களோட சேர்ந்து டெய்லியும் வந்து நீங்கள் படிக்கணும். டெய்லியும் வந்து அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாச்சும் நீங்கள் வந்து படித்தா மட்டும்தான் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து புக்ஸ் வாங்கி நீங்கள் குழந்தைங்களுக்கு படித்து காமிக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாகிறாங்க, மூணு வயசு நாலு வயசு ஆகுறாங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரியான அந்த ஏஜ் அந்த ஏஜ் கேட்டகரிக்கு நிறைய புக்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஷாப்லலாம் போனீங்கன்னா age three plus, six months plus, two plus அப்படிலாம் நிறைய புக்ஸு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி புக்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து படித்து காமிக்காதீங்க, குழந்தைய மடியில் உட்கார வச்சு நீங்கள் வந்து அதை படிக்கணும். ஸோ that அவங்க குழந்தையும் வந்து சேர்ந்து படிக்கிற மாதிரியான ஒரு ஹேபிட்டை க்ரியேட் பண்ணணும். குழந்தைய வந்து நீங்கள் முன்னாடி உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி புக்கை படித்து படித்து குழந்தைக்கு வந்துட்டு அதை சொல்கிறது அதெல்லாம் பண்ணீங்கன்னா அதில் பெருசாக வந்து எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், read with kids, not read to the kids. இப்போ ரீட் வித் கிட் அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தையோட சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது டிப் டாக். ரெண்டாவது டிப், குழந்தையோட பேசணும். படிக்கிறது அப்படின்னும் போது நீங்கள் புக்கையே பார்ப்பீங்க, புக்கை பார்த்து பார்த்து நீங்கள் படிப்பீங்க, குழந்தைங்களும் வந்து புக்கை தான் பார்ப்பாங்க. இது பேசுறது அப்படின்றது குழந்தையோட கண்ணோட கண்ணை பார்த்து குழந்தையோட லெவலில் வந்து நீங்கள் பேசணும். இது வந்து எல்லா வயசுக்கும் பொருந்தும். இப்போ குழந்தை ஒரு மூணு வயசுல இருக்காங்க அப்படின்னா, இப்போ குழந்தை வந்து இப்போ நின்று உங்கள்கிட்ட ஏதோ சொல்ல வராங்கன்னா இப்போ நீங்களும் நின்றுக்கிட்டு இப்போ இது மாதிரி குனிஞ்சு கேட்கக்கூடாது. அவங்க வந்து தலையை தூக்கி உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் உக்காந்துக்கிட்டு குழந்தையோட லெவலில் வந்து குழந்தையோட கண்ணை பார்த்து பேசணும். அதே மாதிரி வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இருக்குது, படுத்தே தான் இருக்குன்னா நீங்கள் வந்து குழந்தையோட அந்த முகத்தை பார்த்து கண்ணோட கண் பார்த்து நீங்கள் பேசணும். அப்போ தான் வந்து உங்களோட வாய் அசைவை பார்த்து அவங்க வந்து சீக்கிரம் பேச ஆரம்பிப்பாங்க. இது வந்து பேசுறதுன்றது இப்போ நார்மலாக பேசுறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை வந்து வெளியில் கூப்பிட்டு போகணும். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து பார்க் பக்கத்தில் பார்க்கெலாம் இருக்குன்னா நீங்கள் பார்க்கு கூப்பிட்டு போகிறீங்க, வாக்கிங் மாதிரி கூப்பிட்டு போகிறீங்கன்னா போகிற வழியில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா அதை பற்றி சொல்லணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு மாடு இருக்குது அப்படின்னா குழந்தைகிட்ட வந்து சொல்லணும், இப்போ இதுதான் வந்து மாடு, இது இந்த கலரில் இருக்குது, இது வந்து பால் கொடுக்கும், பால் வந்து நல்லது நமக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது அதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைக்கு பேசணும். அவங்களுக்கு என்ன புரிய போகுது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் பேச பேச, அதாவது நீங்கள் பேசுகிறத வந்து அவங்க திரும்பி பேச மாட்டாங்களானோ, நீங்கள் பேசுகிற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் வெளி உலகத்தை காமிச்சு அதை பற்றிலாம் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா குழந்தை வந்து வளர வளர அதை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. அவங்களோட மூளை வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், புத்திசாலியாக வந்து வளருவாங்க. இதை வந்து நீங்கள் சீக்கிரமே ஃபாலோ பண்ணணும். அதாவது நீங்கள் ஆறு மாதம் குழந்தைய வந்து சும்மா கை குழந்தைய தூக்கிட்டு நீங்கள் வெளியில் வந்து சும்மா வாக்கிங் மாதிரி போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அப்போவே சொல்லலாம், காமிச்சு காமிச்சு வந்து சொல்லலாம். சப்போஸ் வந்து உங்கள் குழந்தைக்கு அஞ்சு வயசு இருக்குது, ஆறு வயசு இருக்குன்னா கூட அந்த குழந்தையும் நீங்கள் வந்து எங்கேயாச்சும் வெளியில் கூப்பிட்டு போகிறீங்க, எங்கேயாச்சும் திருவிழாவுக்கு கூப்பிட்டு போகிறீங்க, இல்லை மால் ஏதாச்சும் கூப்பிட்டு போகிறீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் பார்க்குற பொருளை வந்து காமிச்சு இது என்ன அப்படின்னு கேட்டு அதை பற்றி ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்கள். ஸோ ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்ல சொல்ல தான் குழந்தைங்களுக்கு வந்து அது புரியும், அதை பற்றி நிறைய தெரிஞ்சுப்பாங்க, புத்திசாலியாக வளருவாங்க. மூணாவது விஷயம் ப்ளே, அதாவது குழந்தையோட விளையாடணும். விளையாடுறது அப்படின்றது வந்து குழந்தைக்கு வந்து உடம்புல இருக்கிற எல்லா மசில்ஸையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சில கேம்ஸ் வந்து விளையாடும் போது குழந்தைங்களோட மூளையும் வந்து ட்ரெயின் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ பில்டிங் பிளாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குழந்தை வந்து ரொம்ப சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு குழந்தைலாம் இருக்காங்கன்னா நீங்கள் பில்டிங் பிளாக்ஸ் வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இல்லைனா வந்து இப்போ இது மாதிரி ஒரு நீங்களே வந்து கிரியேட் பண்ணி இப்போ இது வந்து கியூப் அப்படின்னு சொல்லலாம். கலர் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ இது ப்ளூ, இது க்ரீன், அது மாதிரி சொல்லி நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு நீங்கள் பில்டிங் பிளாக்ஸ் வச்சு சில பொருட்கள் வந்து செஞ்சு, அதாவது செஞ்சு பழக்கப்படுத்தலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு எனக்கு செஞ்சு கொடுப்பா. ஸோ அதுதான், அதாவது குழந்தைங்க வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு காமிச்சிங்கன்னா அவங்க ஈஸியாக வந்து அதை கிராஸ்ப் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ இது வந்து இப்போ அவங்களால அவங்களோட க்ரியேட்டிவிட்டியில் இதை வந்து ஒரு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க செஞ்சு தராங்கன்னா அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்யறதுக்கு தூண்டணும். ரொம்ப இப்போ ஒரு ஆறு மாத குழந்தைங்களா இருக்காங்கன்னா இப்போ ரிங்ஸ் எல்லாம் இருக்கும், ஒரு சின்ன டவர் மாதிரி இருக்கும். அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அதாவது சர்க்கிள் ரிங்ஸ் வந்து சின்ன சின்ன, அதாவது பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கும். அதை வந்து அப்படியே அடுக்கிக்கிட்டே போகணும். அதெல்லாம் வந்து குழந்தைங்களை வந்து சின்ன வயசுலேருந்து நீங்கள் பழக்கப்படுத்துறீங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஷேப் சார்ட்டிங் கேம்ஸ் இருக்கும். அதாவது இப்போ போர்டில் வந்து சர்க்கிள் இருக்கும், ஸ்கொயர் இருக்கும், ரெக்டாங்கிள் இருக்கும். இப்போ அந்த ஷேப்பில் வந்து ஆப்ஜெக்ட் இருக்கும், அதை எடுத்து கரெக்டாக அந்த ஷேப் வழியாக போடுற மாதிரி. இது மாதிரி குழந்தைங்களோட மூளையை வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய கேம்ஸ் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறீங்க அப்படின்னா மூளை வளர்ச்சி வந்து வேகமாக இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும், குழந்தைங்க வந்து ஸ்மார்ட்டாக ஆவாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா உங்கள் குழந்தை வந்து புத்திசாலியாக ஆகணும் அப்படின்னா குழந்தைங்களோட மூளையை வந்து நீங்கள் தூண்டணும். அதாவது பாசிட்டிவாக, அதாவது நல்ல முறையில் தூண்டணும். சும்மா டிவியை காமிக்கிறது, ஃபோனை காமிக்கிறது, ஏதாச்சும் ஒரு கார்ட்டூனை போட்டு விடுறதுல குழந்தைங்களோட மூளை வந்து வளரவே வளராது. அவங்கள வந்து திங்க் பண்ண தூண்டணும். இப்போ விளையாட்டுனா நல்லா வந்து க்ரியேட்டிவாக அவங்கள இமேஜினேஷனை தூண்டுற மாதிரியான கேம்ஸ் வந்து விளையாடணும். பேசும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் காமிச்சு அதை பற்றியான விஷயங்களை வந்து அதை பற்றி ஏதாச்சும் ரெண்டு பாயிண்ட் நீங்கள் ரெகுலராக சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அது என்ன பொருள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறத தாண்டி அவங்களுக்கு அதை பற்றின ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிக்கும். Read with your kids, talk to your kids, play with your kids. இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் குழந்தை ஸ்மார்ட்டாக வளருவாங்க, அறிவாளியாக ஆவாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், குழந்தைங்களை வந்து புத்திசாலியாக வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.